गुरुर्ब्रह्मा।
ஓம் ஸ்ரீ மங்கள சாய்ராம் திருக்கோயில் பாடசாலை தெரு நொளம்பூரிலிருந்து தமிழ் பென்டிகா ஜோதீஸ்வரன். இன்று நம்மளுடன் இந்த கோயில் சாய் பேர் சொல்லுங்க
என் பேர் மாரியம்மா.
மாரியம்மா அவர்கள் இணைந்துள்ளார்கள். அவர்களிடம் இந்த கோயிலை பற்றி வரலாறை.
இருபது வருஷ காலமா இந்த பாபாவுக்கு வந்து பூஜை பண்றாங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. பாபா தான் அவங்களை இயக்குறாரு. இவ நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்கன்னா நீங்களா வரல, யார் கூப்பிட்டது? நீங்களா வந்துட்டீங்களா? அந்த அம்மா ஒரு வார்த்தை வாங்கன்னு தான் கூப்பிடுவாங்க, நீங்க வரல. பாபா வந்து இந்த பூஜையில கலந்துங்க அப்படின்னு பாபா தான் உங்களை கூப்பிடுறாரு. சாதாரண விஷயம் கிடையாது. இதெல்லாம் ஒரு குடுப்பனை இருந்தாதான் இந்த பூஜையில எல்லாம் அவங்களால கடக்க முடியாது. இந்த தெருவுலயே போவாங்க, கையெழுத்து கூட கும்பிட முடியாது பாபா.
உங்களுக்கு யார் ஒரு குரு இருப்பார்ல, யார் அவர்?
குரு கங்காதர குருநாதர்னு ஒருத்தர் வந்தார் இந்த கோயிலுக்கு வந்து. அவர் தான் ஒரு படம் கொடுத்து இதை வழிபாடு. எங்களுக்கு யாருன்னு தெரியாது பாபா அதுக்கு முன்னாடி. அவர் கொடுத்து வழி செலவு வச்சு வைங்க வழிபாடு பண்ணுங்கன்னு அவர் பண்ண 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 எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் கொடுக்க கொடுக்க அவர் மேலே ஈர்ப்பு வந்துச்சு. சீரடிக்கு போன உடனே அந்த மரத்தடியிலேருந்து மாலை போட்டு வரவேற்றாரு.
இந்த பாபா எப்படி உங்களுக்கு கிடைச்சார் அதை சொல்லுங்க.
பாபா அவரு குரு தான், எங்கள் குரு தான் எடுத்துட்டு வந்து
எவ்வளோ இடத்துல தேடி அலைஞ்சிங்க, கடைசியில் எங்க
இவரா இந்த குரு வர அஞ்சு வருஷமா அஞ்சு வருஷத்துக்கு மேல வேற நாங்கள் கேட்டு வந்தோம். ரேட்டு படியில எங்ககிட்ட காசு இல்லை, வாங்காத விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் பொறுப்பு கோயிலெல்லாம் கட்டிட்டு முடிச்சிட்ட பிறகு தேடுற சமயத்துல அவரே கிடைச்சாரு எங்களுக்கு. அஞ்சு வருஷமா காத்திருந்தாரு, ஆசீர்வாதம் பண்ணிக்கின்னு எங்களுக்கு எங்ககிட்டயே வரணும்னு காத்திருந்தாரு.
எங்க இருந்து எங்க இருந்து வந்த
இங்கே நெற்குன்றத்துல தான் இருந்தாரு, நெற்குன்றத்துல தான். சரி, இதுல என்ன ஊர் அது? ஆ சரி, நெற்குன் நெற்குன்றத்துல தான்.
சொல்லுங்க.
ம் இங்க வந்து இந்து ஐயா அவருக்கு சேவை செய்யறாங்க. அவ்வளோ ஈர்ப்பு இருக்குது அவருக்கு.
அங்கேருந்து வராங்கல்ல, அதை சொல்லுங்க.
ஆ வராங்க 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 எல்லாம் வராங்க எல்லாரும்.
பிஏபிஎஸ் பிஏபிஎஸ்
அவரெல்லாம் என்னமோ குரு காலில் நூல் கட்டி இழுக்கிற மாதிரி ஒரு ஒருத்தரா இழுத்துக்கிட்டு தான் இருப்பாரு. ஏதோ வராங்க அவங்கவுங்க முடிஞ்ச அளவுக்கு. எல்லாரையும் நம்ம வற்புறுத்தக்கூடாதுல்ல. எல்லாரும் வந்து போயின்னு இருக்கிறாங்க. சும்மா அந்த அளவுக்கு. என் பேர் மாரியம்மா.
சொல்லுங்க பாபா பற்றி. எத்தனை வருஷமா இருக்கீங்க பாபா கூட?
பாபா பன்னெண்டு வருஷமா வச்சு வழிபாடு பண்ணிக்கிறோம் நாங்கள். பன்னெண்டு வருஷமா இருந்தாரு கோயில்.
கோயிலை பற்றி கோயிலை பற்றி
இப்போ மறுபடியும் நாங்கள் புதுசாக கட்டி புதுப்பிச்சு இப்போ பெரிய பாபா வச்சிருக்கிறோம்.
இந்த கோயில் எங்கே இருக்கு?
கோயில் நொளம்பூர் பாடசாலை தெரு, நொளம்பூர் பாடசாலை தெரு, சின்ன நொளம்பூர்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முகப்பேரு ரெண்டு இடத்துல இருக்கு.
இந்த பக்கம் மதுரை வாயில், இந்த பக்கம் முகப்பார்.
ம்
பாபா பற்றி சொல்லுங்கள், பாபாவோட அற்புதங்களை பற்றி.
பாபா எல்லாருக்கும் நல்லா அற்புதம் தான் பண்ணி கொடுத்துங்கிறாரு. இந்த இடத்துல வந்து உட்காந்துலேருந்து எல்லாருக்கும் நல்ல வழி காட்டுங்கிறாரு. அவரோட ஆசீர்வாதத்தில் எல்லா மக்களும் நல்ல மாதிரி இருக்காங்க. அன்னதானம் போடுறோம், டெய்லி போட்டுங்கிறோம். இருக்கும் போதெல்லாம் போட்டுகிட்டே இருப்போம். செய்ய செய்ய அவர் நல்லதை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு எங்களுக்கு. சொல்லுவாங்க வேற என்ன சொல்லுங்க. நல்லா வந்துட்டு இருக்குது. எல்லா மக்களையும் நல்லா காப்பாற்றி வழி நடத்திட்டாரு. யாருக்கும் எந்த நோய் நொடி இல்லாத நல்ல மாதிரி வழிகாட்டி எல்லாரையும் நல் வழி காட்டி யாரும் ஒரு இழப்பு இல்லாத நல்ல மாதிரி எங்கள் லைனில் எங்கள் நொளம்பூர் பாடசாலை தெருவில் எந்த விதமான பிரச்சனை இல்லாத காப்பாற்றிட்டாரு.
ஸ்கூலில் பசங்க எத்தனை எத்தனை பேர் எவ்வளோ பேர் படிக்கிறாங்க?
தெரியல எவ்வளோ பேர் எனக்கு ஒரு இரநூறு பேர் இருக்கும்.
அவங்க எல்லாம் இந்த கோயிலுக்கு வராங்க.
ஆ எல்லாருமே வராங்க நொளம்பூர்லேருந்து.
நல்லா நல்லா படித்து நல்லா எல்லாருமே
ஆ எல்லாருமே நல்லா செய்கிறாங்க, நல்லா வந்து போகிறாங்க. மக்கள் எல்லாம் வந்து பார்க்குறாங்க.
நல்லா படித்து முன்னேறி வேலையும் தேடி கல்யாணம் முடித்து குடும்பத்தோடு இருக்காங்க.
குழந்தை இல்லாதவங்களுக்கு உடனே ஒரு வழி காட்டினாரு அந்த செய்கிறதுக்கு.
வீடு வீடு வாசல்லாம் வேண்டி இருக்காங்க.
எல்லாம் வசதி நல்ல மாதிரி வந்து இருக்குது. எல்லா மக்களும் ரொம்ப லாங்லேருந்துலாம் வராங்க.
உங்களுக்கு ந இருங்க.
அன்னதானமும் எல்லாரும் கொடுக்குறாங்க எடுத்துன்னு வந்து.
ஜெய் ஜெய் சாய்ராம் சொல்லுங்க.
ஜெய் ஜெய்
ஜெய் ஜெய் சாய்ராம் தான். மங்கள சாய்பாபா பதிமூணு வருஷம் ஆகுது இங்க வந்து அவரு. நானும் போன வருஷம் கும்பாபிஷேகம் பண்ணேன்.
இதெல்லாம் சொல்கிறேன், நான் சொல்லவே இல்லை.
போன வருஷம் கும்பாபிஷேகம் பண்ணி நல்லா இருக்குது. இப்போ பரவாயில்ல. இப்ப எல்லாரும் வராங்க, வெளியாளெல்லாம் வராங்க, தெரிஞ்சு நிறைய இடத்துல நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அவங்க முடிஞ்ச உதவி அவங்க செய்யறாங்க, நான் கேட்காதே அவங்களே செய்யறாங்க.
அன்னதானத்துக்கு எல்லாமே செய்கிறாங்க வந்து.
பாபா பற்றி சொல்லுங்க. உங்களுக்கு எந்த வகையில் பாபா ஹெல்ப் பண்ணுறாரு?
நிறைய உதவி பண்ணிருக்கிறாங்க. பசங்களும் உடம்பு சரியாதாகி பெருசா போகாத அளவுக்கு தடுத்து கொண்டு வந்திருக்காங்க பசங்க குழந்தைங்களுக்கெல்லாம்.
இவரை பார்த்தாலே ஒரு மனதில் நிம்மதி.
ஆமா உண்மைதான். அதான் மாதிரி அதான் மழை போல பிரச்சனை வந்து பனி போல விலகி விட்டுருவாங்களே, அது மாதிரி பெருசா இல்லாத எதுவும் சின்ன சின்னது எல்லாருக்கும் வரதானே செய்யும். அது மாதிரி வந்து தடைகள் பண்ணி விட்டுறாரு.
போனா அது நல்லா பத்து பத்து உயிரும் அப்போ அப்போ.
पुत्रमित्रकलत्रबन्धुदाय नमः। ॐ योगक्षेमवः।